நிறைய கற்பனை வளம், அதிகமான பாசம், நிறைய நண்பர்களோடு நம்முடைய வாழ்க்கை வாழ்வாதாரம், நிறைய சுகாதாரமான வாழ்க்கை, எல்லாவற்றுக்கும் மேலாக பாசமான ராசி, கதை கட்டுரை எழுதக்கூடிய ராசி, நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்ளக்கூடிய ராசி, நிறைய விஷயங்களை இந்த உலகத்துல கொண்டு வரக்கூடிய ராசி. அப்படி சொன்னோம்னா அடுக்கடுக்கா சொல்லக்கூடிய ராசியில முதன்மையான ராசி அப்படின்னு சொன்னோம்னா கடகத்தை தான் சொல்லலாம். வண்டி, வாகனம், வீடு, வாசல், சொத்து, சுகம் எல்லாவற்றிலும் ஒரு சிறப்பான ராசியாக இருக்கும். கடகத்தை பொறுத்தளவில் நிறைய நட்புகள் உண்டு, நிறைய நண்பர்கள் உண்டு, நிறைய முகமலர்ச்சியான விஷயங்கள் உண்டு, போராட்டமான வாழ்க்கை உண்டு. இந்த போராட்ட வாழ்க்கை எல்லாம் இருக்கு, ஆனால் மகிழ்ச்சி இல்லை அப்படின்னு சொல்றவங்க இருப்பாங்கல்ல, அது மாதிரி எல்லாம் இருந்தும் எனக்கு அதில் மகிழ்ச்சி இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தான் அவங்க. இது மட்டுமல்ல, வாழ்வாதாரத்துல நிறைய போராட்டங்களை சந்திக்கக்கூடிய ராசி, போராடி அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய ராசி. ஆனால் எல்லாம் இருந்தும் அதிக மன அழுத்தத்தை சந்திக்கக்கூடிய ராசி அப்படின்னா கடகத்தை தான் சொல்லுவோம். அப்படிப்பட்ட கடகம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏழு எட்டுல இருந்த சனி ஒன்பதுக்கு போயிருது. சனியோட தாக்கத்திலிருந்து விடுபடுது. அப்ப இனி உள்ள காலகட்டம் கடகத்திற்கு ஒரு மகிழ்ச்சியான காலகட்டமாக இருக்கும். நீங்க செய்யக்கூடிய விரயங்கள் சுப விரயங்களா இருக்கும். ரிஷபத்துக்கு கண்டிப்பா சிறப்பான காலகட்டம் இது. இந்த மார்ச் ஏப்ரல்ல இருந்து ஒரு பொன்னான காலகட்டம் உங்களுக்கு வரும். எல்லா பிரச்சனையும் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டமாகவும் ரிஷபத்துக்கு இருக்கும். துலாம் ராசியை பொறுத்தளவுல இதுவரை கடுமையை சந்தித்தது இனி கடுமையிலிருந்து விடுபடும். இனி அது சிறப்பாகவே இருக்கும். கன்னி மிதுனங்களுக்கும் ஓரளவுக்கு சிறப்பான காலகட்டம் தான்.
நீங்கள் நினைக்கிற மாதிரி சனி மீனத்துக்கு போகிறதுனால சிம்மத்திற்கு அஷ்டம சனியும், அதே மாதிரி கன்னிக்கு ஏழாம் இடத்துல சனி அர்த்தாஷ்டம சனியும் வருது. இந்த சனி காலங்களில் கன்னிக்கு ஒரு பெரிய பிரச்சனையை தராது. ஆனால் சிம்மம் மட்டும்தான் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனையில், ஜாமீன் கையெழுத்து போடுறதுல, மறைமுகமான விஷயம் எதுலேயும் போய் தலையிட்டாமல் இருந்தால் ரொம்ப சிறப்பு. பண விஷயம், தன விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். ஏன்னா பதினொன்றில் குரு இருக்கார் சிம்மத்துக்கு. அதை பற்றி நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. ஆனால் மனிதாபிமானம், மனித நேயம்ங்கிற விஷயத்தில், மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய விஷயத்தில் ஒன்றும் பாதிப்பு இல்லை. ஆனால் யாருக்காவது ஏற்றுக்கிட்டு போய் ஜாமீன் கையெழுத்து போட்டேன், யாருக்காவது முன்னின்று ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணினேன் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. சிம்மத்திற்கு இன்னும் நிறைய காலகட்டங்களில் பலதரப்பட்ட விஷயங்கள் நல்ல விஷயங்களாகவே நடக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அடுத்தடுத்த காலகட்டத்தை நோக்கி பயணிக்கிறதுக்கு சிம்மம் இப்போவே தயாராகிட்டு இருக்கணும். நீங்கள் ஒருத்தருக்கு லோனு வாங்கி கொடுத்தேன், ஒருத்தருக்கு ரெக்கமெண்டுக்காக கையெழுத்து போட்டேன், அவர் ஏமாற்றிட்டு போயிட்டார் அப்படிங்கிற நிலைப்பாடுக்குள்ள போகாதீங்க. ஒரு இடம் வாங்க போனேன், அதை வந்து என்னை வந்து போலியான ரெக்கார்டை கொடுத்து ஏமாற்றிட்டான், அந்த மாதிரி விஷயத்துக்குள்ளே போகாதீங்க. அதில் ரொம்ப கவனம் செலுத்துங்க, சிறப்பாக இருக்கும். விருச்சிகத்தை பொறுத்தளவில் நாலாம் இடத்துல இருந்து சனி விலகிறாரு. இனி உள்ள காலகட்டம் விருச்சிகத்துக்கு ஒரு பொன்னான காலமாக இருக்குங்கிறதுல சந்தேகம் இல்லை. மிதுனத்துக்கும் ஒரு பொன்னான காலம்தான், பெரிய பாதிப்புகளை தராது. சார் அப்போ தனுசுக்கு தனுசுக்கெல்லாம் அழகிருச்சா? கண்டிப்பாக தனுசுக்கு தனுசு ராசியை குறிப்பாக்குறார். அதுவே ஒரு சிறப்பான ஒரு பலன். சனி நாலாம் இடத்துக்கு போகிறார், அர்த்தாஷ்டம சனி. நீ சனிக்கு மட்டும்தான்.